வித்தியாசமான ஒரு வீடியோ தான் இருக்கும்.
ம்.
என்ன வீடியோப்பா
அவன் கண்டிருப்பினான் கீழே எல்லாம்
இல்லை.
தெரியுமா?
ம்.
இது எந்த பிரேம் நீங்கள் மறக்காம வந்து
ராஜு பாய், ராஜு பாய் வந்தோடனே
இந்த தானே சிரிச்சு கொண்டு வீடியோ கௌதம் அன்னையும் கொடுங்க கையை.
நான் இதோட நாலாவது தடவை.
அப்பா அப்பா
கம் எங்க?
அம்மா வந்துக்கலாம், சட்டியை போட மாமா. அடி அடி.
கேட்க வேண்டாம், கேட்க வேண்டாம், கேட்க வேண்டாம்.
அப்பம்மா கூப்பிட்டு கொண்டே விடுங்க, மழை காற்று குளிர்.
எங்க அப்பம்மா அது அம்மம்மா
எங்க அடே அம்மம்மா
வெட்டி சாப்பிடுங்க, வெட்டி சாப்பிடுங்க.
ஆனா பெரியம்மா சின்னனுக்கு பார்த்த மேகடா.
அந்த கஞ்சாச்சாவதை எடுத்து சாப்பிடுங்க.
ஆ பெரியம்மா, உங்களை சின்னனுக்கு பார்த்த மேகடா கணித்த அப்பாக்கு.
தாய் பிள்ளை அப்படிதான் இருக்கு.
அதுதானே
இதுதானே என்னடா இது? நிக்கல போயிடும்
அடே அடே பிறந்த நாத்து
பஞ்சு மேங்க பிறந்த அந்த வடிவா இருக்கு.
கேட்க பேக்க.
சிக்கல் இல்லையா?
அது சிக்கல் இல்லை, எல்லாம் நன்மை.
அதுக்கு நிக்காதேங்கோ.
ஓ நம்ம வெள்ள கொண்ட.
வெள்ள கொண்ட அம்மா. ஆமா சந்தோஷமே.
அம்மா சார் எவ்வளோ சாப்பிடு தம்பி. ஏன் எப்படி இந்த கொலை இங்க அண்ணி இங்க இது என்ன விருதுண்ணா கூட்டிட்டு ஆளுக்கு. ஹாய் கவசனவருக்கும் வணக்கம். நான் கயந்தன், நீங்கள்?
அப்பா.
ஓகே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா எங்களுடைய வீட்டுக்கு முன்னுக்கு வந்து நிற்கிறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா இப்போ நார்மலாக வந்து அம்மா கலர் நின்று எடுப்பேன், இல்லாட்டி தம்பியா கலர் நின்று எடுப்பேன். இன்றைக்கு வந்து அண்ணி அப்பா எல்லாம் நின்றா ஒரு வித்தியாசமான ஒரு வீடியோ தான் இருக்கும்.
ம்.
என்ன வீடியோப்பா
அவன் கண்டிருப்பினான் கீழே எல்லாம் கூட.
இல்லை இல்லை கிடக்குதான் எங்கண்ட கடைசி மகன்ட பிறந்தனா
இல்லை தெரியுது. சரி, உங்களோட கடைசி மகன்ட பிறந்த நாள் என்ன?
கௌசியனா.
அதாவது பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் வந்து எங்களுடைய தம்பிக்கு வந்து பிறந்த நாள்.
ம்.
அப்போ நீங்களும் மறக்காம வந்து விஷ் பண்ணுங்க. அப்போ அதுக்கு முதல் பார்த்தீங்கன்னா உண்மைக்குமே என்னென்னு சொல்கிறது, எங்களுடைய சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்க, மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் பண்ண கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் பெறும். அப்போ இன்றைய தினம் வந்து சரியான முறைக்கு காற்று மழை ஏன்னாப்பா மழை இன்னும் பெறையில சரியான முறைக்கு காத்தா இருக்கு.
ம். மழை மழை வரையில காத்தடிக்கும்.
அதே சமயம் வந்து நாளைய தினம் வந்து மழை என்று சொல்றீங்கன்னா உண்மையா?
மழை வந்தது, ஆனா வடிவா கிடையாது.
ஆ வடிவா வேறு இல்லை. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்து மழை பெய்து கொண்டிருக்குது.
ம்
அப்படி இருக்க உண்மைக்குமே என்ன சொல்றது, இப்போ கொஞ்சம் லேட் ஆகிட்டு, அதாவது நேரம் வந்து 5:15 கிட்ட ஆயிட்டு, நல்லா மப்பு எல்லாம் இருட்டி அப்படியே உடம்பெல்லாம் அப்படியே என்னன்னு சொல்றது மழை குணமாக இருக்குது.
மழை குணமாக தான் இருக்கு.
அப்போ நாங்கள் அந்த குணத்துக்குள்ளேயே வந்து நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கவனம் தெரியாது இன்றைக்கு பிறந்திருக்கிறேன். அப்போ இன்றைய தினம் வந்து நாங்கள் கேக் வந்து வெட்ட போகிறோம். வேணாப்பா? அப்போ அதனால் வந்து நாங்கள் கேக் சும்மா நார்மலாக வந்து எப்படி கேக்கெல்லாம் வெட்டி செலிப்ரேட் பண்ணுவோமோ
பேட்டா போகிறோம். ரெண்டு அழுவானே எல்லாருக்கும் பட்டு தான் எனக்கு பட்டு.
அப்படியோ.
ஆத்தே
ஆ இப்போ அதுக்காக வந்து அப்பா வந்து வேலையை போகாமல் நிற்கிறாரு என்ன.
எங்களுக்கு
அப்போ அதுக்கு அண்ணா இப்போ கேக்குக்காண்டி இப்போ நான் பிரேமெல்லாம் ஆடிக்கிறாங்க ஏன்னாப்பா.
ம் ம் ஆ
இந்த கௌதம் வந்து சின்ன வயசுல இப்படி தான் இருந்தோம் தெரியுமோ?
ஆறுன்னு சொல்லுங்க.
ம்
இது எந்த பிரேம் நீங்கள் மறக்காம வந்து அவன் சும்மா வச்சிருக்கான்.
ஓ, இது வந்து அவை ஜோசிப்பு நம்ம பொம்பளை பிள்ளை இந்த சட்டை போட்டு வடிகட்டிக்கிற காரண்டு.
ஓ
ஆனா எங்களுக்கு அம்மா வந்து டெய்லி சொல்லுவா இத கதைய.
ம்
ம்
இவரை வந்து இவருக்கு பொம்பளை பிள்ளை வாசின்னு சொல்லி பொம்பளை பிள்ளை இந்த உடுப்பு போட்டு வலிக்கிடுத்தி போட்டோ எடுத்தவா சரஸ்வதின்னு சொல்லி.
ஃபோட்டோ எடுத்தது அது வந்து ஒரு ஆக்கள்கிட்ட விருப்பம் தானே.
ம்
அதெல்லாம் அந்த காலம் இந்த காலத்தில் வந்து என்ன செய்யறது என்ன 15 வயசும் ஆயிடுச்சுது.
15 வருஷம் ஆச்சு.
இப்போ நாங்கள் நார்மலாக வந்து இப்போ கேக் எல்லாம் வந்து எடுக்கிறாங்க. அப்போ அதே சமயம் வந்து இப்போ சோடா எல்லாம் வேண்டி வச்சுக்கிறோம். நார்மலாக வந்து கேக் கட் பண்ணி சும்மா ஒரு வீடியோ எடுக்க போகிறோம்.
நார்மலாக சிட்டி வந்துட்டா.
சித்தி ஆக்களும் எங்களோட ஃபேமிலியும் தான் வந்து சும்மா நார்மலாக வந்து கேக் கட் பண்ணி எடுக்க போகிறோம்.
ம்
இப்போ தொடர்ச்சியாக வந்து பார்க்குறதுக்கு முதல்ல வந்து இப்போ நாங்கள் கேக்கை வந்து ஓப்பன் பண்ணுவோங்க. அப்பா நீங்கள் ஓப்பன் பண்ணுங்க தெரியும்.
ஆமாம்.
அதாவது இப்போ அப்பா வந்து வாங்கி தந்தார் சரியோ. அப்போ நான் அப்பா ஓ அவசரப்படக்கூடாதா?
ஓ
இங்கே யாருங்க கேக்கு 4500 ரூபா.
ஏயா
ம்
ஆ ஆ
சரி, நார்மலாக வந்து சின்ன படியன் தானே.
இந்த வெள்ளிக்கிழமை சக்கரை.
வெள்ளிக்கிழமை சும்மா நார்மலாக
ம்
ஒரு டாம் இல்லையா? சரி, இதுதான் வந்து கவரத்துக்கு வாங்கின கேக், வடிவான கேக்கு.
கணக்கு மாதிரி வணங்க
இது என்னது?
இது இது மிளகு திரி.
எவ்வளோ அந்த கேக்கு?
என்னது எங்க அந்த ஸ்ப்ரே என்ன இது போல இந்த இது இந்த இது
எப்படி வரும்? ஆ
எப்படி வேணுமே? அப்போ நீங்கள் எடுத்துக்கொண்டு வாங்கணும்ப்பா. இதுதான் வந்து கவரத்துட்ட கேக்கு. இங்கால போய் என்ன தண்ணி பிரேம் மாமி ஏதாவது கிட்ட ஏதாச்சும் கொண்டு வந்தீங்க கவரத்துக்கு?
ஓ, நானே என்ன செய்யறதுன்னு தெரியாம இருக்கிறேன்.
உங்களை பாத்தீங்க.
அதை ஒளிச்சு வச்சுட்டேன், வைக்க இடம் இல்லாம ஒளிச்சுட்டேன்.
சீ
அப்படி பெரிய கிட்டு.
அப்போ இந்த வீடியோவில் காட்டுக்கல, அப்போ வீடியோவில் காட்டுக்கல
சீ, அது அப்படி காட்டக்கூடாது, காட்டினா மறைஞ்சு போயிடும்.
மறைஞ்சிருவீங்க. சரி, நாங்கள் இதை மட்டிச்சு போட்டு கேக்கு எப்படி வைப்போமே.
ஓ
இப்போ கௌதம் வந்து மேக்கப் பண்ணி கொண்டு இருக்கிறோம்.
கவத்தை காட்டுங்க, விடுங்க.
கௌதத்துக்கு கௌதம் காட்டுவோமா?
கம் போங்க.
கௌதம் காட்டுவோமா அப்படியே?
ஆ போங்க கவ.
சரி, இப்போ பார்த்தீங்கன்னா
எங்கண்ட ஆ சின்ன வாங்க.
ஆசா காட்டியாங்க காட்டியாங்க.
ராஜு பாய்,
பார்த்தீங்கன்னா ராஜுபாய் வாரா.
பாய் வரப்போற
ராஜு பாய் வர போறாரா?
ம் ஓ போதும்.
வா படி படி.
அம்மா கூப்பிட்டாக்கே நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணி போட்டு தான் வரணும். காலில் விழுறான்னு அதே மாதிரி நீங்கள் காட்டுறா காட்டலாமா? காலில் விழப்பறையா?
ம்
எவ்வளோ வேணும்?
ஐயோ, ஏன் இந்த நிலை?
ரைட், பார்த்தீங்கன்னா கௌதம் மறக்கோ என்ன பிறந்த நாள் கிட்ட வந்துட்டேன்.
ராஜுபாய் ராஜுபாய் வந்தோடனே
இந்த தானே சிரிச்சு கொண்டு வீடியோக்கு வராங்க. என் பிறந்த நாள் படிக்க எவ்வளோ நாளா
ஆ தாண்டா.
சொல்லுங்க. சொல்லுங்க.
ராஜுபாய் என்ன பார்த்த மேல சின்னனுக்கு
ஆனா உண்மையில கௌதம் டிஷர்ட் நல்லா இருக்கு. நான் கௌதத்துக்கு
ம்
சூ
இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் கௌதம். அண்ணியும் கொடுங்க கையை.
நான் இதோட நாலாவது தடவை.
அப்பா அப்பா
ஆ அப்பா எல்லாம் வருவேனம்மா.
வகுப்புல மாதிரி இல்லையே.
எனக்கு தம்பாரி வேணும்.
ம் சரி, ஓகே. இப்போ கௌதத்து பேர்லாம் வந்து எங்களுடைய கடைசி தம்பி, ஒரே ஒரு தம்பி தான்.
சீக்கா
அப்போ என்ன செய்ய போகிறோம்னா, அன்றைக்கு வந்து கௌதத்துக்கு பிறந்த நாள் தானே. அப்போ கேக்கெல்லாம் வேண்டி வச்சுக்கோங்களா. எப்படி சந்தோஷப்படுறீங்க? பெருமை கண் கலங்குதோ?
சரி,
கண் கலங்குது ஏண்டா?
இல்லையா? அவனை பட்டை மேத்திர நினைக்கிறான்.
ஆ பட்டாமே தான் நான் வேண்டி போயிருக்கேன் தெரியுமா?
லிப்டிக் அடிக்கான லிப்டிக்
ஆ பட்டை மேத்திர நினைக்கிறான்.
சரி, அப்போ கௌதம், அப்போ எத்தனை வயசு உங்களுக்கு இன்றைக்கு? 15 வயசு. என்ன 15 வயசுக்காண்டி வந்து ஒரு கேக்கு வாங்கி, ஒரு இது வாங்கி, மருந்த இது வாங்கி, சோடா பண்ணி வச்சுக்கிறேன்.
ம்
இப்போ தொடர்ச்சியாக வந்து கௌதம் நீங்கள் கொடுத்த போறீங்க, சரியோ? இப்போ நாங்கள் எல்லாரும் போகிறோம், உங்களை விட்டுட்டு போகிறோம், சரியோ?
கேட்க வெட்டுவோம்.
பழைய சந்தோஷமான முறையில் வந்து இந்த பிறந்த நாள் வந்து வெள்ளிக்கிழமை வந்தபடியா ரைஸ் கட்டவனப்பா நான் வெள்ளிக்கிழமை இன்றைக்கு.
இதை கொடுத்துங்க. நாளைக்கு போய் கொடுங்க.
நாளைக்கு நான் மறக்காம வந்து வேண்டி தருவேன், சரியோ? நீ யோசிக்க கூடாது, சரியோ? சரி, இதை கொளுத்தி போட்டு அண்ணன் இங்கே காத்துக்களையும் கொளுத்தணும்டா.
காத்துல அடிக்குது.
நீ இன்றைக்கு தான் பிறந்திருக்கிற, ரைட்டா?
ம்
இங்க வந்துட்டார்.
இப்படி இப்படி கை வச்சு
சிநேகம் வந்துட்டு
ஓ ஓகே, நல்லா சிநேகமாக இருக்கா?
Happy birthday Gautham,
கத்திடுங்க, கத்தி கௌதம், கத்தியங்க.
இப்படி கையால் அணைச்சிக்கு.
இருக்கு அங்க இருக்கு.
ஆ right.
happy birthday Gautham.
ராய்
கொளுத்தின உடனேயும் இது வடிவில்லை சார்.
நான் அதை கிடா கத்திடு.
என்ன கத்தி கேட்ட நீ? எங்கட ஊர்ல கத்தி என்னன்னு சொல்றோம்.
என்னோட கத்தியால் வெட்டணுமா?
அஜோஹரா
100
என்ன சொல்றீங்க?
நூறு நூறு கொளுத்தணும்.
இப்படி இப்படி
இல்லை, யாராம் கொளுத்தணும்ப்பா. நீங்கள் யாரும் கூட டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. யாராம் கொளுத்தணுமா? எதுங்க கொளுத்து போடுமா?
கை வைக்கணும். ராய்.
நடுங்குது. ஹாப்பி பர்த்டே கௌதம்.
ஆண்டே வலிச்சிருக்கு நான் மூவம் என்ன
ம்
அன்று பிறந்தவன்.
அது அப்படி கிளின்ஸா படுத்த
இல்லை வராம
வரம்ப
அம்மா இப்ப போர்வையோட போனவா இங்க
அங்கே பார்த்துக்கோ.
எங்க நமினக்கா காட்டுவோம்.
வேற குளிருது.
இங்கிட்ட அப்பா அம்மா வந்துட்டா.
ஆமாம், எடுத்து போட்டு தலைகளா வை, தலைகளா போடி, அப்போ தான் கொழுது.
எங்க
அம்மா வந்துக்கலாம். சட்டியை போட்டு மாம்பழம்
தலைகளா தலைகளா.
நான் கொண்டு
அவனை கையை கொடுத்து மிஸ் பண்ணிட்டேன்.
நான் ரைட், ஓகே.
ஆ அடே அடே
தலை கேட்க வெட்டும், கேட்க வெட்டுங்க, கேட்க வெட்டுங்க. ஆ ரைட். ஆ கோ பிரிசன் பிரிசன் வீடியோ எடுங்க, பாண்டியா வீடியோ.
சொல்லுங்க.
ஆ அடக்கணும்.
தப்பி
ஆ right.
தப்பி சொல்லலையா?
Yeah, happy birthday to you, happy
Happy birthday
நல்ல மணியாக தான் இருக்கு முகத்துக்கு.
birthday to you, happy birthday dear Hoshan, happy birthday அசம்மம்மா.
முகத்துக்கு அடிக்க தட்டமா இருக்கு.
பார்த்து எங்க எல்லாம் போகுது தெரியுமா?
ஆ வாங்க. ஏய்
பார்த்தீங்கன்னா வினோத் வா, ஓடியா வினோத் ஓடியா.
அம்மா நானும் தீர்த்து பட்டு
ரைட், இப்போ பார்த்தீங்கன்னா கௌதம் நீங்கள் வெட்டியை காசு நோமலா சாப்பிடுங்க.
ஆ பஸ்
சாப்பிட சாப்பிட நம்ம
மறக்கிற இல்ல சித்தி வரடா.
நான் சாப்பிடுங்களா கேக்க?
ரைட், சரி, அப்பா போட்டுமா?
சாப்பிடுறா. நான் சொல்றேன்.
அந்த இனிப்பை தீர்த்தப்பா
சரி வா, விடு. அமத்துங்க அமத்துங்க அமத்துக்கொண்டா இருக்கிறீங்க.
அழுக்கணுங்க அழுக்கணுங்க அழுக்குங்க.
ரைட், அப்பா வாங்க.
வா.
ரைட், கை கொடுக்கையில கட்டிப்பிடி கட்டிப்பிடி, கொஞ்சம் கொஞ்சம்.
ஆ பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
மஞ்சக்கூடா.
ம் ம் சரி. ஏன்
நான்
ம் ம் ஆ ஆ
கொழுப்புக்கு வைங்க அப்பா, கொழுப்புக்கு.
ம்
சரி, அப்பா கொஞ்சம் தீத்திடுங்க.
ம்
ரைட், ஓகே,
இங்கே பார்க்கணுமா?
ம்
சந்தோஷம்.
இப்போ தான் ஆன் பண்ணுறீங்களா?
ரொம்ப கிஃப்ட் ஒன்றும் இல்லையா?
ம்
அப்போ அப்பா கௌதம்.
கிஃப்ட்டு சங்கிலி செய்து கொடுங்க. கிஃப்ட் இல்லை, இந்த 3 லட்சம் ரூபா சங்கிலி.
ஆ ம் சரி, அப்போ
நான் நம்பிட்டேன்.
சரிங்க.
கௌதம், இப்போ அம்மா வராத என்ன என்ன ஃபீல் பண்ணுறீங்க?
அம்மா கொஞ்சம் கொடுக்கட்டும் கேக்க. தீட்டா
அம்மா பக்கத்தில் நிற்கிறோம்.
அம்மா வீடியோக்கு தான் வர இல்லை, பக்கத்துல நிக்கிறா.
அம்மா வந்து வீடியோ வர மாட்டா. அப்போ அம்மாவுக்கு வந்து தீர்த்திட்டு வாங்க, அப்போ கொஞ்சம் இதை கொடுத்துட்டு வாங்க.
தீத்திட்டு அம்மா கொஞ்சம்.
அம்மா ஏறி வந்தால் வருவா.
மறைந்து நின்றே தாக்கும் பக்கன். ரைட்.
ஓகே, ரைட்.
ஐயோ
அடுத்தது வந்து யார் போக போறீங்க?
அனிதா அனிதா அண்ணி அண்ணி
என்ன
அண்ணி வாங்க. அண்ணி அனிதா விட அண்ணியை தான் கூப்பிடுறாங்க
அண்ணி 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 அவர்கிட்ட அண்ணி அவர்.
அண்ணியாள் அண்ணியாள்
மாதிரி அவ்வளோ விருப்பம்.
அடுத்த அம்மா.
அம்மாவள் அக்காவள்
ஆ,
டேய் சித்தி, சித்தியை கூப்பிடுறா.
சித்தியை கூப்பிடுங்க.
கடைசியாக
அப்பம்மா
நான் தான் நிக்கிறேன்.
அம்மா கிஃப்ட் ஒன்று போட்டா.
அப்பம்மா கூப்பிடு, கொண்டே விடுங்க. மழை காற்று குளிர்.
என்னங்க அப்பம்மா அது அம்மம்மா
எங்க அவடே அம்மம்மா கதை எங்க அம்மாடி அவனை முழங்க அண்ணி தீத்துடா அவடைய.
இதுக்கு திண்டு திண்டு வரும்போது எவ்வளோ பேச்சு பேசினாங்க.
அனிதா வாங்க. இதான் நான் கவத்தின் அக்கா வாங்கி தான் வளர்த்துனாங்க.
கவுத்து எப்படி கட்டையா இருக்கிறா?
வெட்டி சாப்பிடுங்க, வெட்டி சாப்பிடுங்க.
ஆனா பெரியம்மா சின்னனுக்கு பார்த்த மேகடா.
அந்த கந்தோசம் எடுத்து சாப்பிடுங்க.
ஆ பெரியம்மா, உங்களை சின்னனுக்கு பார்த்த மேகடா அனிதா அப்பாக்கு.
ம் தாயம் பிள்ளை அப்படிதான் இருக்கு.
அதுதானே
அம்மா சின்ன வயசு போட்டோ பாக்கல போல.
நான் பார்த்தேன் ரெண்டு ரெட்டை பீனலோட.
அதுக்கு கேக்கில் கிள்ளி வை.
படா சாப்பிடுமா
வா அச்சாவில்ல.
கை கொடுக்கல இவ்வளோ
கை கொடுங்க, கொஞ்சம் விடுங்க தம்பியே, கொஞ்சம் விடுங்க தம்பியே.
கட்டி பிடிச்சி கொஞ்சம்
ஐயா கால்
அது விஜய்
சரி, அடுத்து நாம வந்துட்டேனா கௌதம்?
காயந்தனா கவ தூக்கி வச்சு இடுப்புல.
ஆ, ஸ்டோரி ரைட். இது
இங்க அம்மம்மா வந்துட்டாடா.
என்ன நீங்கள் அந்த படத்துல போட்ட மாதிரி நான் ஆவன்ற நீங்கள் லபக்கு அதே மாதிரி ஸ்ட்ராபெரி எடுத்து கடிக்கிறீங்க. அது
வந்துருந்தானே
லவுக்கு லவுக்கு.
இதை வச்சிருங்க. சரியா?
என்னது காட்டுங்க.
என்னன்னு காட்டுங்கடா. சும்மா பக்கத்து கை கை வைக்கலாம்.
150 ரூபா.
சரி, அந்த வகையில் கௌதம் சந்தோஷம் தானே?
150 ரூபா.
இந்த கேட்கலாம் பற்றி நாங்கள் சந்தோஷம் தானே? சந்தோஷம் தானே?
ஓ
சரியான சந்தோஷம். வந்தாங்களுக்கு என்ன கொடுக்க போற?
எங்க அதே கொடுக்கல வச்சிருந்தீங்க.
கேட்கும் சோடா நாங்கள் விட போகிறோம். தெரியும். சரி, அடுத்த யார் வேலை போறீங்க?
சித்தி அம்மாமா பாங்கு வினிசோ கூப்பிடும்.
மினிசு வாங்க. மினிசு வாங்க கூப்பிடுங்க.
ரோடாக்குள்ள வடையக்கடி
இங்கே மினிசு ஏதாச்சும் கொண்டு வந்திருப்பானா?
எங்களுக்கு என்ன கேட்கல?
அம்மாட கொடுத்துக்கிறாங்க வாங்க.
வீடியோ முடியோ இதோ பூந்தியோ
இந்த
இல்ல மேஷ்மெலோ வாங்கி வச்சுக்கோ.
அது
நாங்கள் மேக்ஸ் பண்ணலாம் பண்ணி வச்சுக்கோம்.
இந்த கேக் சாப்பிடக்கூடாடா.
உங்களுக்கு காட்டுவோம்.
உனக்கு நீதான் புத்திசாலி. அம்மா அம்மாக்கு
அம்மா கொஞ்சம் சாதம் அடிப்போம் அம்மாவுக்கு.
சோடா வாங்கி தர நினைக்கிறேன். ஐயா
அக்காள்.
அக்கா ரைட், இந்த செல்லங்க.
செங்க அம்மா ஹிப்லாம் கொடுத்து டாய்.
ரைட், அடுத்த வா அம்மோய் அதான் என்ன சாதா வச்சிருங்க.
அவனுக்கு உங்களுக்கு கழுகு பட்டம்.
ஆ ரைட், போங்க.
ரைட்.
ம் ம் மினிஸ் என்ன செய்கிறீங்க?
பட்டம் கொண்டு வாங்க.
ம்
கையில வச்சு அடிக்காது.
எந்த கேமராமேன்
அவசரம் வந்துட்டான்.
வாங்க வாங்க வாங்க.
கொஞ்சம் அண்ணா கொஞ்சம்
அவ்வளோதான் அவ்வளோதான். பிறந்த நாள் வாழ்த்துக்கள். Thank you ஒன்று சொல்லணும்.
Thank you.
இதுதான் என்னடா இது? அதுக்குதான் நிக்கல போயிட்டு
ம் அடே அடே
வடிவா கிடக்கு பஞ்சு மேல கிடக்கு.
உங்க தீத்த
பிறந்த நாள்
பிறந்த நாள் வடிவா இருக்கு.
இந்தா
ரைட், கேக்கு சும்மா பேக்க.
சாப்பிடுங்க. சிக்கல் இல்லையா?
ம் அது சிக்கல் இல்லை, எல்லாம் நன்மை.
சித்திக்கு தீத்தாதேங்கோ, சித்திக்கு தீத்தாதேங்கோ.
எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நான் சீக்கிரம் அண்ணா பிள்ளை. அண்ணா
மினிசு சாப்பிடுங்க என்ற கள்ளி சாப்பிடு சாப்பிடு.
வடிய தம்பியே இல்லையோடா, அந்த தம்பி எல்லாம் சாப்பிடும். இங்க வேற
ம்
நல்லா இருக்கும்.
இது பிறந்த நாள் ஏதாவது கொடு.
ம்
இந்த ஐயா நீ ஆண்டடி
ஆ அடி சாப்பிடுங்க. எங்க நான் வெக்கப்படுறீங்களா? வெக்கப்படுறீங்களா?
Happy birthday Kaushik.
அடுத்த அபிஷன்
Right, okay. சந்தோஷம் முடிப்போமே.
ரைட், ஃபைனல் வந்து நாங்கள் வீடியோ முடிப்போம். இவ்வளோ இருந்தால் நாங்கள் வீடியோண்ணா துடைக்க போறீங்களா? ரைட்டா? அம்மம்மாங்க
இங்க பின்னால பின்னால
ஓ நம்ம வெள்ளை கொண்ட.
வெள்ள கொண்ட அம்மா. ஆமா சந்தோஷமே.
அம்மா சந்தோஷமா அம்மா.
சரியா நீங்க கதைங்க நீங்க.
ரைட் விருதான். ஆ ம்
வள்ளுக வேண்டும் பார்க்காண்டி
சரியா போங்க.
இங்கே இங்கே அப்புறம் சோடா கொண்டா சித்தி அந்த இது இல்லாட்டி சித்தி
இங்க கயந்து நான் பாருங்க. பெரிய காயந்து நான் பாருங்க.
ஸ்ப்ரேயால் அடிச்சுட்டாங்க.
காயந்த வடிவா கிடக்கு.
இது அடிக்கா சோடா.
ஆ சரி.
வீடியோவே முடியல.
ரைட், இப்போ நாங்கள் சோடா வந்து பகிர்வோம். என்ன
பகிர்வோம் நாங்கள் இதுக்கு தான் பாருந்தாங்க கூடுதலா.
சோடா கணக்கு முடிஞ்சா?
இது அடிக்காத சார்.
சோடா
இது கடவுள் ஏன் ஆகலை கேட்காது இந்த சோடா தான் சரி என்று.
கேக் அடிச்சா அப்புறம் வேணும் சார்.
இப்போ நான் வீடியோ முடிய போய் இப்போதான் ஆறுதலாக சாப்பிடலாம்.
ஏ டேய் சோடாக்கு இல்லைடா போகுதுடா, சோடாக்க போகுதுடா.
அவ்வளோங்க தெரியுமா?
தம்பிய பாரு.
சாதா முண்டை குடிங்க. நீங்கள் பிறந்த நாள் உங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அவன் அடிங்க.
அண்ணா அடிங்க, அண்ணாக்கள் அடிங்க.
இந்தாங்க அன்னைக்கு விடுவோம்.
வா வாங்க அண்ணி அண்ணா அடிக்கிறேன்.
அன்னைக்கு அன்னைக்கு சோடா கேட்டுக்கொண்டே இருக்காது. என்ன செய்யறது?
இல்ல இல்ல வேண்டாம் வேண்டாம்.
கடிங்க கடிங்க அன்னைக்கு கடிங்க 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 அன்னைக்கு கடிங்க.
பெருசா நேரம் அதை அடிச்சு கொண்டே நிக்கிறேன்.
சித்தி காடிங்க இருக்கா.
தெரியுமா பெருசான்?
ரைட்,
ஏண்டி எனக்கு போலாமா?
இந்த வேணும் அம்மா உடைய ஆமா
ஐயோ பெரியம்மா குடிக்க கூட அடிச்சு கடவுளே.
வடிவா கிடக்கு. அது நல்ல மனை, இது குளிர் நேரம். அது அப்படி வெளிநாட்டு Canada வில் நின்ற மாதிரி இருக்கு.
அப்போ நம்மள வீடியோ முடிச்சு விடுவோம்.
ஓ, முடியுங்க ஹேந்தன்.
வீடியோ முடிச்சு விடுவோம்.
ம் ஆ சரி.
சரி, என்ன? சரி, ஓகே.
நான் சாப்பிடுறேன்.
சரி, அண்ணி எடுத்தாங்க, அண்ணி எடுத்தாங்க. சாப்பிடுங்க, ரத்தம்டாங்க. சரி சித்தி, சோடா எடுத்து குடிங்க சித்தி. காணுமே காணுமே உங்களுக்கு. அண்ணி என்ன செய்றீங்க?
கேக் வெட்டணுங்க சாப்பிட. ஆனா என்ன அண்ணா தான் மிஸ் பண்றாரு.
என்னண்டு அண்ணி ஏன் இவ்வளோ இருக்கு அண்ணாக்கும்?
அண்ணா தான் மிஸ்.
சரியா. மினிஸ் என்ன இங்கே? இது என்ன? மாட்டு ஈரல் வெட்டுறான்ப்பா. ஏன் எவ்வளோ சாப்பிடு தம்பி? ஏன் எப்படி இந்த கொலை இங்க அண்ணி இங்கே விசன் என்ன விசனாப்பா கூட்டிட்டு ஆளுக்கு அண்ணே மூடியா இருக்கிறான். மினி சாப்பிடுங்க, மினி சாப்பிடு, சாப்பிடுங்க. காணுமே காணுமே காணுமே. ஆ சரி.
இங்கே ஹேந்தன்.
ம்
அம்மா கடிக்கும் பேங்க.
ம் கதம் அப்போ என்ன மாதிரி கதம்? சந்தோஷமா பிறந்த நாள் எப்படி போச்சுது?
கேம் அடிக்கா வில்சன்.
நல்லா போட்டுதோ? சரி விதம் வீடியோ முடிச்சு விடுங்க ரெண்டு காதோட.
ஓகே, நாங்கள் வந்து வீடியோ முடிச்சு கொள்வோம். எங்கன்னு சொன்னாங்க ஃபஸ்ட் டைம் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எங்க வீடியோ பாருங்க.
ம் இதோட வந்து எங்களோட வீடியோ முடிச்சு கொள்வோம்.
பாய் பாய் பாய்
பாய் விடுங்க, பாய் விடுங்க அண்ணி, பாய் விடுங்க கௌதம்.
பாய்.
ம்.